மாமா, நம்ம ஊர் விவசாயி பணம் ரெண்டு லட்ச ரூபா காசு வாங்கி போனாரு.
யார் மச்சான்?
நம்ம முனுசாமி வீட்டு பையன் மாமா.
அவனா?
ஆமா, அவனே தான். பணமும் தரல, வட்டியும் தரல.
சரி.
அவன் எங்க வேலை செய்யறான்னு இடம் தெரிஞ்சிச்சு.
ஆ
அவனை வா, கையும் காலமா இன்னைக்கு போய் மடக்கலாம் வா.
வா போலாம் வா.
மாமா, நேக்கா அவன்கிட்ட பேசிய பணத்தை வாங்கிட்டு நான் பேசினா தேவையில்லாம அவன்கிட்ட சண்டை தான் போடுற மாதிரி வரும்.
ஆ ஆ சரி, நான் பேசிக்கிறேன்.
நீ
ஏம்பா ஏழுமலா,
ஐயா சொல்லுங்க ஐயா.
இந்த ரஞ்சித் கிட்ட பணம் ரெண்டு லட்சம் வாங்கினேன், என்னாச்சு?
ஐயா நான் பயிர் வச்சேங்க ஐயா, ரெண்டு பயிர், அதாவது சம்பா மணல் ரெண்டு பயிருமே மழையில போயிடுச்சுங்க ஐயா.
சரி.
அடுத்த பயிர் வச்சு கண்டிப்பா குத்துறேங்க ஐயா.
இல்லப்பா, இப்ப அவனுக்கு வட்டி அசல் கட்டி ஆகணுன்றான், என்ன பதில் சொல்றான்? இப்ப பணம் வேணும்.
ஐயா நான் அடுத்த பயிர் குத்துறேங்க ஐயா.
ஏமா இதே தான் எல்லா வருஷம் சொல்லுங்கிற, என் பணத்தை முதல்ல கிள கிளாசி பாப்பா. என்ன தேவையில்லாம வந்து பேசினுக்கிற?
ஐயா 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 நான் அடுத்த பயிர் குத்துறேங்க ஐயா.
ஏன் என் வீட்டு பணம் குடுத்துட்டு போயா? ஏன் ரெண்டு ரெண்டு வருஷம் தரதானே சொன்னேன், என் பணத்தை குடுத்துட்டு போயா முத?
நான் அடுத்த பயிர் நான் ஐயா ம
என்ன பயிர் வைக்கிற அதை வைக்கிற சொல்லிட்டு நான் சீலை போட்டுக்கிறேன்.
ஐயா மயில போயிடுச்சுங்க ரெண்டு பயிருமே ஐயா. நான் ஐயா பண்ண முடியும்?
உன் பணத்தை கூட இல்லாம வந்து பொருள் வாங்கிட்டு போயா.
ஐயா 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 குடும்பம்
என்னடா சனமாரியா? ஏய் ஏய் மாடு இரு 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 இரு. என்னடா என்னடா?
பணம் ஏன் பணம் வாங்க தெரியல உனக்கு?
ஐயா ஐயா வேணாங்க ஐயா. ஐயா குடும்பமே ஐயா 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 வேணாம் ஐயா வேணாம் ஐயா வேணாம் ஐயா.
ஏன் உனக்கு பணம் வாங்க தெரியல? தெரியல தெரியல. ஏய் போடா,
ஏய் டேய் டேய் இரு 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 இரு.
பணம் வாங்க தெரியல உனக்கு?
ஏய் என்ன என்ன சனமாரி என்னடா? ஏய் டேய் ஏய் ஏய் நிறுத்துடா நிறுத்துடா மிஷன் நிறுத்துடா. டேய் மிஷன் நிறுத்துடா. என்னடா உன் பிரச்சனை சொல்றேன் என்கிட்ட சொல்றா.
பணம் வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது, வட்டியும் தரல அசலும் தரல.
சரியா? டேய் பணம் குத்துறேன்னு பெரிய ஆள் நினைக்காதடா. அவன்
ஐயா நான்
ஏங்க பணம் வாங்க தெரியல உங்களுக்கு?
சேத்துல சொல்றதா டேய் சொல்றது கேட்டு பேசுறா.
பெரிய ஆளு என்ன கேக்குறீங்க?
அப்புறம் அவன் எத்தனை வருஷமா சேத்துல வயசு எப்படி கடன் எனக்கு தெரியுதா?
ஆ சொல்லுங்க. ஏங்க வயசா ஏன் மூட்டு பணம் குடுத்துருப்பா சொல்லுங்க.
ரெண்டு பேரும் டேய் ரெண்டு பேரும் நஷ்டமாகி போச்சுடா, வெள்ளத்துல போயிடுச்சா. அவன் என்ன பண்ணுவான்?
அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது.
இந்த பயிர் வைக்கிறான் சொல்றா, இந்த பயிர் வைக்கிறான் விளைஞ்சா குடுத்துருவான்டா.
ஏன் பணம் வாங்க தெரியலையா?
இந்த பயிர் கவனம் குடுத்துருவான் உனக்கு போடா.
ஐயா ஐயா ஐயா
இதே தான் ரெண்டு வருஷமா சொல்லிக்கிறாரு, அவரே
மா டேய் இந்த வருஷம் மழை மீடியமா இருக்குதா?
ஐயா நான் அடுத்த
கேள பாருங்க.
டேய் மழை இந்த வருஷம் மீடியமா இருக்குது, நல்லா நெல் விளையுடா, குடுத்துருவான்டா இந்த வருஷம் உனக்கு போடா.
ஐயா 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 நான் ஐயா நான் அடுத்த பயிர் குத்துறேன் ஐயா. நான் அடுத்த பயிர் குத்துறேன் ஐயா.
ஏன் சும்மா பேசிக்கிறான் நீ?
அடுத்த பயிர் குத்துறேன் ஐயா.
அடுத்த பயிருக்கு பையன் வட்டி பணமும் அசலும் வரல, அவ்வளவுதான்.
வரண்டா போடா உன் பணம் அதான் போடா.
வீடை பிடிக்கும் மிஷினை தூக்கி போயிடுவேன். உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஏய் விட்டு போடா மிஷினா. ஏன்னா இந்த விவசாயத்தில் என்னடா வாயிட்டு நீ இத்தனை வருஷமா ஓய்ச்சியா? நான் ஓய்க்காத ஓய்ப்பட நீ ஓய்ச்சதில்ல. ஏய் நான் பார்க்காத தொழில் எடுத்து விவசாயத்தெல்லாம் ஒரே மறுபடியும் மேறாரா. எத்தனை வருஷம் ஓய்ச்சாலும் நீ கடங்கானே தானே இருக்கணும். ஏன் கடங்கான காலம் வர? அண்ணா நீ கை தூள் எடுத்து போனா கூட மாதம் ஒரு நாளைக்கு ஆறு வருஷம் ஆச்சு கை தூள் எடுத்து போனாக்கா.
விவசாயம் பண்ணலனாலும் பரவாயில்ல, விவசாயம் பண்றவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து விவசாயம் பண்றவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அதனாலே இன்னைக்கு ஒரு சில விவசாயிங்க விவசாயத்தை விட்டுட்டு போறாங்க.